தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாநில செயற்குழு முடிவின்படி அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து வட்ட தலைநகரிலும் தமிழ்நாடு அரசானது அகவிலைப்படியை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று அடையாள ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக வடக்கு வட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலக தஞ்சாவூர் வடக்கு வட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் எங்களது நிலுவை கோரிக்கைகளான பழைய பென்ஷன் திட்டத்தினை உடனடியாக வழங்கிட வேண்டும். அரசு துறைகளிலும் ஆசிரியர் பணியிடங்களும் பெருவாரியான காலியிடங்கள் குவிந்து கிடக்கின்றன. அரசு திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் மிகவும் சிரமமான சூழலில் அனைத்து காலியிடத்தையும் உடனடியாக நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு நிலுவையாக உள்ளது. அதனை உடனடியாக தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்தி நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசினை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ரமேஷ், மாவட்ட செயலாளர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.